ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நீட் தேர்வுக்கான ஒரு அப்டேட் வந்திருக்கு. நீட் தேர்வு மையங்கள் விவரங்களை வந்து பார்த்தோன்னா அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு நியூஸ் பேப்பரில் வந்ததை இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு விண்ணப்பித்தோருக்கு தேர்வு நடக்கும் நகரங்கள் பட்டியலை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. ஓகேங்களா? அதை யார் வெளியிட்டிருக்காங்கன்னா இவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது ஒரு தினமலர் நியூஸில் வந்த ஒரு பேப்பர் தான் நம்ம இப்போதைக்கு பார்த்துட்ருக்கோம். ஸோ நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த டீட்டெயில் வந்து ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வுக்கான நீட் தேர்வு வந்து பார்த்தோன்னா மே நாலாம் தேதி நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தேர்வு நாட்டில் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நகரங்கள் மற்றும் வெளிநாடுகளில் பதினாலு நகரங்களில் நடக்க உள்ளதுன்னு வந்து பார்த்தோன்னா அஃபிஷியலாக நியூஸில் வந்தது தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதற்கு விண்ணப்பித்தோர் தங்களின் தேர்வு மையங்கள் அமைந்துள்ள நகரம் பற்றி விவரத்தை தங்கள் லாகின் செய்து அறிந்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. இது தேர்வு மையத்தை பற்றி தகவல் மட்டுமே, நுழைவுச்சீட்டை பின்னர் வெளியிடப்படும். தேர்வு மையத்திற்கான தகவல் மட்டுமே, உங்களோட நுழைவுச்சீட்டு வந்து பார்த்தோன்னா பின்னர் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க, ஒரு நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அழைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எதனா பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீட் தேர்வு எழுத போகிற எல்லா மாணவர்களுக்கும் Kalam Kalvi Maiyam சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ வந்து பார்த்தோன்னா நீட் தேர்வுக்கு அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட் வருதோ மறக்காம நம்ம சேனல் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். யூடியூப் அண்ட் இன்ஸ்டாவில் வந்து பார்த்தோன்னா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ எல்லாருக்குமே ஆல் the best.